அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்று இயற்பியல் மற்றும் அறிவியலுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான ஆப்களை பற்றி காண இருக்கிறோம். முதலில் கம்ப்யூட்டர் அல்லது லேப்டாப் வழியாக பயன்படுத்தும் இரண்டு ஆப்புகளை பார்த்துவிட்டு அதன் பிறகு நம்மளுடைய மொபைலில் பயன்படுத்தக்கூடிய ஆப்களை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். ஸோ முதலாவதாக Origin. Origin என்ற ஆப்பு ஸோ கிராஃப் வரைவதற்கு ஒரு மிகச்சிறந்த ஆப்பு. ஸோ இதில் எக்ஸ் ஒய்ன்னு ரெண்டு ஆக்சிஸ் இருக்குது. ஸோ இதில் reading one two three four five six. So உதாரணத்துக்கு டைப் பண்ணிக்கிறோம். ஸோ I ஆக்சிஸ்லேயும் so four eight twelve so sixteen twenty twenty four. So reading type பண்ணிக்கிறோம். ஸோ இங்கே எக்ஸ் ஆக்சிஸில் என்ன நேம் வரணும்னு வச்சுக்கலாம். ஸோ எக்ஸ் ஆக்சிஸில் ஸோ லென்த்துன்னு வச்சுக்கலாம். ஸோ ஒய் ஆக்சிஸில் ஸோ வேறு ஏதோ ஒன்று டைம் கூட வச்சுக்கலாம். ஏதோ ஒன்று நம்ம வச்சுக்கிறோம். ஸோ அதனோட யூனிட்டை என்னென்னு வச்சுக்கலாம், சென்டிமீட்டர்னு கொடுத்துக்கலாம். ஸோ டைமு செகண்ட்னு கொடுத்துக்கலாம். ஸோ கொடுத்துட்டு எக்ஸ் ஒய் ரெண்டையும் செலக்ட் பண்ணிவிட்டு ஸோ நாம் கிராஃப் ஃப்ளாட் பண்ணால் ஸோ நமக்கு இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட் லைனில் கிராஃப் வந்துடும். ஸோ இந்த கிராஃபுக்கு நான் போய் அனலைஸில் போய் ஸோ ஃபிட்டிங்கில் ஸோ லீனியர் ஃபிட்டு கொடுத்தோம்னா ஸோ இந்த கிராஃபில் என்னோடய ஸ்லோப் எவ்வளோ, இன்டர்செப்ட் எவ்வளோ, ஸோ என்னோடய எல்லா வேல்யூயும் நமக்கு இங்கே வந்துடும். ஸோ இந்த கிராஃப்லேயே நாம் எல்லா வேல்யூயும் பார்த்துக்கலாம். ஸோ லீனியர் ஃபிட் பண்ணி என்னோடய இன்டர்செப்ட் வந்து ஜீரோ, ஸோ ஸ்லோப் வந்து நாலு. ஸோ இந்த மாதிரி இதை பயன்படுத்திக்கலாம். ஸோ ஒரு கிராஃப் வரைகிறத பொறுத்த வரைக்கும் ஸோ பல்வேறு விதமான கிராஃபு இதில் வரையலாம். ஸோ நான் பேசிக் மட்டும் சொல்கிறேன். ஆர்ஜின்னா பார் டயக்ராம் வரையலாம். ஸோ பல்வேறு விதமான டயக்ராம், பார் டயக்ராம் வரையலாம், டாட் டாட்டா லைன் வரையலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா கிராஃப் இதெல்லாம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி கம்பேரிசன் கிராஃபு, ஸோ பல்வேறு விதமான கிராஃப் வந்து இந்த Origin வச்சு நாம் நிறையா கிராஃப் வரையலாம். ஸோ இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் தெரிவிங்க. Origin பற்றி தெளிவாக ஒரு செக்ஷன் கூட எடுக்கலாம். ஸோ அடுத்து முக்கியமான ஆப் எடுத்துக்கிட்டோம்னா சிமுலேஷன் ஆப். ஸோ பிஹெச்இடின்னு சொல்லுவோம். ஸோ physics சிமுலேஷனுக்கு இந்த ஆப் இருக்குது. ஸோ இதில் கூகுளில் போய் பிஹெச்இடின்னு டைப் பண்ணிங்கன்னா ஸோ இந்த ஆப் வந்துடும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ இதில் நிறையா இருக்குது. டீச்சருக்கான ஆக்டிவிட்டீஸ் இருக்குது, ரிசர்ச் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. ஸோ நாம் சிமுலேஷன் பார்ப்போம். ஸோ இதில் எல்லா சப்ஜெக்ட் இருக்குது. Physics, maths, chemistry, earth science, space, biology, so எல்லாமே இருக்குது. ஸோ உதாரணத்துக்கு ஒன்று ரெண்டு மட்டும் பார்ப்போம்.
ஸோ physics செலக்ட் பண்ணிட்டோம்னா ஸோ இதில் நிறைய ஆப் வரும் இதில். ஸோ உதாரணத்துக்கு ஜென்ரேட்டர் எடுத்துக்கிட்டோம்னா எப்படி பவர் ஜென்ரேட் பண்ணுறோம். ஸோ அந்த ஆப்பை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய இது இருக்குது, எல்லா கான்செப்ட்டும் இருக்குது. ஸோ இதில் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஆப்பை எப்படி யூஸ் பண்ணலாம். ஸோ இது வந்து லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டர் வழியாக யூஸ் பண்ணலாம். ஸோ இங்கே மேக்னெட் இருக்கும், காயில் இருக்கும். ஸோ ஃபாரடேஸில் இதை வச்சு அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் இதை வச்சு. ஸோ இதை வந்து ரொட்டேட் பண்ணுறோம். ஸோ இது எவ்வளோ ஸ்பீடில் ரொட்டேட் ஆகுது. ஸோ ரொட்டேட் ஆகும்போது இங்கே மேக்னெட்டிக் ஃபீல்டு சேஞ்ச் ஆகுது. ஸோ அதனால் நமக்கு கரண்ட்டு ப்ரொடியூஸ் ஆகுது. ஸோ இதை நான் ஸ்பீடை கூட மாற்றிக்கலாம். ஸோ இங்கே வாட்டர் வர்ற மாதிரி வச்சுருக்கேன். மெதுவாக சுற்றினா மேக்னெட்டிக் ஃபீல்டு ஸ்லோவாக சேஞ்ச் ஆகுது, வேகமாக சுற்றினா அதிகமாக சேஞ்ச் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நிறையா விதமான ஆப் இருக்குது. ஸோ இதே மாதிரி நான் space இல் கூட போய்க்கலாம். ஸோ எர்த்து science அண்டு space இல் ஸோ ஏதாவது பார்க்கணும், எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே இதில் நிறைய அனிமேஷன் இருக்குது. ஸோ இதில் போய் நீங்கள் நிறைய இது பார்த்துக்கலாம் அதில். ஸோ கெப்லரில் சோலார் சிஸ்டம் இருக்குது. ஸோ சோலார் சிஸ்டத்தை எப்படி சிமுலேட் பண்ணணும், ஸோ எப்படி ஒர்க் ஆகுது, இதை ப்ளே பண்ணால் சோலார் சிஸ்டத்தோடைய சிமுலேஷன் இங்கே வந்துடும். ஸோ இன்ட்ரோடக்ஷனாக இல்லை லேப் லெவல்லையா, ஸோ இந்த மாதிரி வச்சு நாம் என்ன பண்ணிக்கலாம், லென்த்து ஸோ ரிவால்வ் ஆகிறது. ஸோ இந்த மாதிரி என்னென்னா ஒவ்வொன்றா நான் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ எப்படி சுற்றுனா அது என்ன ஆகும், அதனோட மாஸ் அதிகமாச்சுன்னா என்ன ஆகுது, இதனோட மாஸ் குறைஞ்சா என்ன ஆகும். ஸோ மாஸை குறைஞ்சிட்டு இதை மூவ் பண்ணால் என்ன ஆகுது, மாஸ் அதிகம் பண்ணால் என்ன ஆகும். ஸோ இந்த மாதிரி டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணும்போது என்ன ஆகுது, ஸோ எப்படி மூவ் ஆகும். ஸோ இந்த மாதிரி நிறைய இது நம்ம ஆப்ஷன் இதில் இருக்குது. ஸோ ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் ஆப் இருக்குது. ஸோ இதுக்கடுத்து மொபைல் வழியாக என்னென்ன ஆப் இருக்குங்கிறத ஆப்பை பற்றி தெரிஞ்சுக்குவோம். இப்போ மொபைல் வழியாக என்னென்ன ஆப்பை யூஸ் பண்ணுறங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். ஸோ முதல்ல பார்க்கக்கூடிய app two D data plotter. So two D data plotter install பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மொபைல் வழியாக ஸோ இந்த மாதிரி கிராஃப் வரும். ஸோ கண்டினியூன்னு கொடுத்தீங்கன்னா எக்ஸ் ஆக்சிஸில் என்ன, ஒய் ஆக்சிஸில் என்ன, ஸோ இது என்ன கிராஃபு, ஸோ எதை ஒன்று டிஸ்பிளேஸ்மெண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட் கிராஃப்னு கொடுத்துக்கலாம். ஸோ எக்ஸ் ஆக்சிஸில் என்ன கொடுக்குறோம், ஸோ டிஸ்டன்ஸ், ஸோ ஒய் ஆக்சிஸில் டைம்.
கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்தோம்னா ஸோ இதில் வந்துடும் வேல்யூ. ஸோ எக்ஸ் ஆக்சிஸில் என்ன பண்ணிக்கலாம்னா ஸோ ஒன்று time five so add row கொடுத்தா அடுத்து வந்துடும். ஸோ ரெண்டு மூணு, ஸோ அந்த மாதிரி வரிசையாக நம்ம டைப் பண்ணிகிட்டே போகலாம். ஸோ ஃபோரு, ஸோ டுவெண்ட்டி போகலாம், நைன்டீன் மாற்றி கொடுக்குறேன், ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ். ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டு ஸோ கீழே ஃப்ளாட் கிராஃப்னு கொடுத்தோம்னா ஸோ கிராஃப் வந்துடும். ஸோ இந்த மாதிரி கிராஃப் வந்துடும். ஸோ அதுக்கப்புறம் இதுக்கு ஸ்லோப்பு இன்டர்செப்ட்லாம் நாம் எடுக்கணும்னா கீழே இருக்கும் proceed to curve fitting and மோர்னு இருக்கும். ஸோ இதில் ப்ரொசீட் கொடுத்தோம்னா ஸோ கர்வ் ஃபிட்டிங் வந்துடும். So linear fit y equal to a plus பிஎக்ஸ்ன்னு இருக்கும். ஸோ அதை லீனியர் ஃபிட் கொடுத்துட்டோம்னா ஸோ இது வந்து லீனியர் ஃபிட் பண்ணிடும். ஸோ ஒரு ரீடிங்கு எரராக கொடுத்தோம். ஸோ எரராக இருந்தாலும் கரெக்ட் பண்ணி லீனியர் ஃபிட் ஆயிரும். ஸோ ஃபிட் ஆகிட்டு இங்கே ஆன்சர் வந்துடும். ஸோ ஏங்கிறது பாயிண்ட் ஒன். ஸோ ஏங்கிறது இன்டர்செப்ட் குறிக்குது. ஸோ பிங்கிறது slope value four point nine. So இந்த மாதிரி இந்த ஆப் வச்சு நாம் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது science படிக்கிற எல்லாத்துக்குமே இது ரொம்ப யூஸ் ஆகும். ஸோ அடுத்து நாம் யூஸ் பண்ணக்கூடிய ஆப்பு ஆஸ்கோப்புன்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ இது வந்து ஃப்ரீக்குவென்சியை மெஷர் பண்ணுறதுக்கு ஸோ இந்த ஆப் வந்து யூஸ் ஆகுது. ஸோ இங்கே வா ஆன் பண்ணிட்டோம்னா ஸோ இப்போ கூகுள் மீட்டில் இருக்கிறதுனால ஸோ அதனோட சவுண்டு இது வந்து டிடெக்ட் பண்ணல. ஸோ இல்லைன்னா அந்த சவுண்டு என்ன பண்ணால் இது வந்து சவுண்டை இது டிடெக்ட் பண்ணும். ஸோ சவுண்டு இது கூகுள் மீட்டில் இருக்கிறதுனால இது சவுண்ட் டிடெக்ட் ஆக மாட்டேங்குது. ஸோ இந்த ஆப் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ஸோ இங்கே ப்ளே பண்ணிங்கன்னா உங்கள் வாய்ஸ் கூட கொடுக்க ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ஸோ இங்கே பீக் போகும். அதனோட ஃப்ரீக்குவென்சி என்ன, ஆம்பிளிடியூடு என்ன, மேக்ஸிமம் ஃப்ரீக்குவென்சி என்ன, ஸோ இதெல்லாம் இந்த ஆப் வச்சு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து முக்கியமான ஒரு ஆப் எடுத்துட்டோம்னா physics பாக்ஸ். ஸோ அந்த physics பாக்ஸில் பார்த்தோன்னா நிறைய ஆப்ஷன் இருக்குது. ஸோ என்னோடய மொபைலில் அந்த கிராவிட்டி ஆப்ஷன் இல்லாதனால டிசேபிளாக இருக்குது. ஸோ நிறைய மொபைல் இருக்கும். நீங்கள் ஆக்சிலரேஷன் கண்டுபிடிக்கலாம். ஸோ மேலேருந்து நீங்கள் போட்டோன்னா அது எவ்வளோ நேரம் வருது. ஸோ மேலே கீழே மூவ் பண்ணிங்கன்னா ஸோ இசட் ஆக்சிஸ் சேஞ்ச் ஆகும். இப்படி லெஃப்ட் ரைட் மூவ் பண்ணிங்கன்னா ஒரு இது சேஞ்ச் ஆகும். ஸோ ரொட்டேட் பண்ணால் இன்னொரு ஆக்சிஸ் சேஞ்ச் ஆகும். ஸோ த்ரீ ஆக்சிஸ்லேயும் எப்படி மூவ் ஆகுங்கிறத வச்சு ஸோ இதனுடைய கிராவிட்டி என்ன, ஸோ அப்சலரேஷன் ஆக்சலரேஷன் கிராவிட்டி என்னங்கிறது நைன் பாயிண்ட் த்ரீ. ஸோ இந்த மாதிரி கிராவிட்டி நாம் மெஷர் பண்ணுறதுக்கு ஸோ இந்த இது யூஸ் பண்ணிக்கலாம்.
அதே மாதிரி லைட்டோட இன்டென்சிட்டி. ஸோ ப்ளே பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ மேலே பார்த்தீங்கன்னா நம்ம காது வச்சு பேசக்கூடிய இடத்துல தான் இந்த லைட் சென்சார் இருக்கும். ஸோ இப்போ நான் மேலே அப்படியே கையை கொண்டு வந்து லைட் சென்சாரை மறைக்கிறேன். ஸோ லைட் சென்சாரை மறைச்சதையும் லைட் இன்டென்சிட்டி ஜீரோ ஆயிடுது. ஸோ கையை எடுத்துனா திரும்ப லைட் இன்டென்சிட்டி வருது. இப்போ ஒவ்வொரு இடத்துலோடைய லைட் இன்டென்சிட்டி எவ்வளோ, ஸோ அதனோட லூமினன்ஸ் எவ்வளோ அங்கே லைட்டு. ஸோ இப்போ ஒன் ஃபார்ட்டி காட்டுது. ஸோ கையை வச்சு மறைச்சிட்டேன், இப்போ லூமினன்ஸ் ஜீரோ. ஸோ கையை எடுத்துட்டேன், லூமினன்ஸ் காட்டுது. இந்த மாதிரி லூமினன்ஸ் எவ்வளோ இதை வச்சு மெஷர் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லொக்கேஷன் ஜிபிஆர்எஸ் வழியாக இந்த ஆப்லேருந்து நம்ம லொக்கேஷன் லாட்டிடியூடு என்ன, லாண்டிடியூடு என்ன, ஸோ நம்மளோட பொசிஷன் என்ன இருக்குங்கிறத இதில் நாம் இது வழியாக நாம் மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ மூவ் பண்ணும்போது எங்கெங்கே மூவ்மெண்ட் பண்ணுறோம், ஸோ எந்தெந்த ஆக்சிஸில் எவ்வளோ மூவ் ஆகிறோம், ஸோ இது எல்லாமே இந்த இதில் காட்டும். நான் ஒரே இடத்துல ஸ்டேபிளாக இருக்கனால இது எதுவும் சேஞ்ச் ஆகாத இருக்குது. ஸோ சேஞ்ச் பண்ணால் இதில் சேஞ்ச் ஆகும். அதே மாதிரி மேக்னட்டோமீட்டர் இருக்கும், கைராஸ்கோப் இருக்கும், ப்ரெஷர் சென்சார் இருக்கும். ஸோ இதெல்லாம் நிறையா மொபைலில் எனேபிள் ஆகும். என்னோடய மொபைலில் டிசேபிள் இருக்குது. அதே மாதிரி ஆடியோவோட ஆம்பிளிடியூட் எவ்வளோ. ஸோ நான் பேசுகிறேன், ஸோ பேசும்போது என்னுடைய ஆம்பிளிடியூட் எவ்வளோ இருக்குது, ஸோ ஃப்ரீக்வன்சி எவ்வளோ இருக்குது, ஸோ இதெல்லாம் இதில் வந்து நம்ம ஆம்பிளிடியூடு வழியாக இது வழியாக மெஷர் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி audio auto correction, audio scope. So audio scope place பண்ணோம்னா நான் பேசும்போது இதில் என்னென்ன ஆடியோ வருது, ஸோ அதை ஃபுல்லாக நாம் இதில் மெஷர் பண்ண முடியும் ஆடியோ ஸ்கோப்பு வழியாக. ஸோ அதே எடுத்துக்கிட்டிங்கன்னா முக்கியமாக ஆடியோ ஸ்பெக்ட்ரம்னு இருக்குது. இப்போ நான் பேசுனா ஸோ நான் பேசுகிறது ஃபுல்லாக இதில் ரெக்கார்ட் ஆகும். ஸோ இப்போ நான் ஆல்ரெடி கூகுள் மீட்டு இதில் ஆனில் இருக்கிறனால ஸோ என்னோடய வாய்ஸ் வந்து இதை டிடெக்ட் பண்ணல. ஸோ இதில் பேசும்போது என்ன இருக்குன்னா ஸோ என்னோடய வாய்ஸ் இங்கே போகும், வாய்ஸுக்கு தகுந்த மாதிரி இதனோட ஆம்பிளிடியூடு வேரியேஷன் ஆகும். ஸோ அதை வச்சு நாம் இதில் கண்டு கால்குலேட் பண்ணலாம். நம்ம ரா டேட்டா எடுக்கலாம். இதை வச்சு மேக்ஸிமம் ஃப்ரீக்வன்சி என்ன, மினிமம் ஃப்ரீக்வன்சி என்ன, டாப்லர் எஃபெக்ட் யூஸ் பண்ணி ஒரு ஃப்ளைட் போகும்போது எவ்வளோ ஸ்பீடில் போகுது, ஒரு வெஹிக்கிள் எவ்வளோ ஸ்பீடில் போகுது, ட்ரெயின் எவ்வளோ ஸ்பீடில் போகுது, இந்த மாதிரியான கணக்கீடெல்லாம் இந்த ஆடியோ ஸ்பெக்ட்ரத்தை வச்சு ரொம்ப எளிதாக நாம் செய்ய முடியும். அதே மாதிரி டாப்லர் எஃபெக்ட் கூட இருக்குது. ஸோ அந்த டாப்லர் எஃபெக்ட் போலே மூவ் ஆகும்போது ஸோ அதனோட ஃப்ரீக்வன்சி என்ன, மேக்ஸிமம் ஃப்ரீக்வன்சி என்ன, எவ்வளோ டைமில் மூவ் ஆகுது, ஸோ இதெல்லாம் வச்சு செட் பண்ணால் அந்த வேலையை கண்டுபிடிச்சிக்கலாம். அதே மாதிரி சோனார்லாம் இருக்குது. ஸோ அதனுடைய அந்த சோனாரை வந்து டிடெக்ட் பண்ணும், அந்த சவுண்டு வந்து ஜென்ரேட் பண்ணும். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி டோன் ஜென்ரேட்டர். ஸோ ஒரு ஃப்ரீக்வன்சி கொடுத்துட்டோம்னா அந்த ஃப்ரீக்வன்சியில் டோன் ஜென்ரேட் பண்ணும். ஸோ ஃபோர் ஃபார்ட்டி ஹெட்ஸ் கொடுத்துருக்கேன், ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட் ஆகுது. ஸோ இதுவே இப்போ தௌசண்ட் ஹெட்ஸ் கொடுக்குறேன்.
தௌசண்ட் ஹெர்ட்ஸ் கொடுத்தா தௌசண்ட் ஹெர்ட்ஸில் ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட் ஆகுது. ஸோ இது என்ன பண்ணலாம்னா மல்டிபிள் ஃப்ரீக்வன்சி கொடுத்துக்கலாம். ஸோ ஒரு ஃபோர் ஃபார்ட்டி ஃப்ரீக்வன்சி ஹெர்ட்ஸோ ஒரு தௌசண்ட் ஹெர்ட்ஸு ஒரே டைமில் ரெண்டு விதமான ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட் பண்ணோம்னா ரெண்டு விதமான ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட் ஆகுது. ஸோ ஃபோர் ஃபார்ட்டி ஹெர்ட்ஸ்லேயும் ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட் ஆகுது, தௌசண்ட் ஹெர்ட்ஸ்லேயும் ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட் ஆகுது. ஸோ இதே மாதிரி ஃபைவ் தௌசண்ட் ஹெர்ட்ஸ் கொடுத்தா கூட ஜென்ரேட் பண்ணிக்கலாம். டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் கொடுத்து ஜென்ரேட் பண்ணலாம். ஸோ நம்ம ஃப்ரீக்வன்சி ரியலாக உணர முடியும். என்ன ஹெர்ட்ஸில் இருந்தால் ஸோ என்ன மாதிரி சவுண்டு வரும். த்ரீ ஹண்ட்ரட் ஹெர்ட்ஸ் கொடுத்தா சவுண்ட் எப்படி வருது, ஃபோர் ஹண்ட்ரட் ஹெர்ட்ஸ் கொடுத்தா சவுண்ட் எப்படி வருது, ஸோ ஃபைவ் ஹண்ட்ரட் ஹெர்ட்ஸ் கொடுத்தா எப்படி வருது சவுண்டு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு ஃப்ரீக்வன்சியும் நாம் ஜென்ரேட் பண்ணி நாம் ரியலாகவே இதை உணர முடியும். ஸோ இந்த மாதிரி இதில் இன்னும் நிறைய ஆப்லாம் இருக்குது. ஸோ நீங்களாம் போய் யூஸ் பண்ணலாம். So optical stop watch, so இந்த மாதிரி நிறைய ஆப் இருக்குது. ஸோ இதில் போய் எல்லாம் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுலேருந்து உங்களுக்கு நிறைய ஆப் தெரியும். ஸோ அதே மாதிரி இப்போ அடுத்த ஆப் என்ன பார்க்க போகிறோம்னா Arduino Science Journal. So இந்த ஆப் வழியாகவும் ஸோ இதில் நம்ம உள்ள சென்சார் எல்லாம் இதில் யூஸ் பண்ண முடியும். ஸோ இதில் யூஸ் பண்ணால் சென்சார் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம மொபைல் ஃபோன்லேயே நிறையா சென்சார் இருக்குது. ஸோ அந்த சென்சார் பூரா நாம் இதில் யூஸ் பண்ண முடியும். ஸோ இதில் எடுத்துக்கிட்டோம்னா நம்மளோட சவுண்ட் இன்டென்சிட்டி இருக்குது. ஸோ சவுண்ட் இன்டென்சிட்டி சென்சார் நாம் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ நான் கூகுள் மீட்டில் இருக்கனால இந்த சவுண்ட் சென்சார் யூஸ் பண்ணல. ஸோ அதே மாதிரி ஃப்ரீக்வன்சி சென்சார், அதே மாதிரி லைட் சென்சார். ஸோ லைட் எவ்வளோ வந்துக்கிட்டு இருக்குது, அந்த இடத்துல மறைச்சுன்னா லைட் ஜீரோ ஆயிரும், திரும்ப லைட் வரும். அதே மாதிரி ஆக்சலரோமீட்டர், எக்ஸ் ஆக்சிஸில் எவ்வளோ ஆக்சிலேட் ஆகுது. இப்போ நான் ஃபோனை மூவ் பண்ணுறேன், எக்ஸ் ஆக்சிஸ் மூவ் ஆகுது. ஒய் ஆக்சிஸ் என்ன ஆகுது? ஸோ ஃபோனை மூவ் பண்ணோம்னா ஒய் ஆக்சிஸ் மூவ் ஆகும். அதே மாதிரி இசட் ஆக்சிஸில் எவ்வளோ மூவ் ஆகுது, ஆக்சலரோமீட்டர் எவ்வளோ ஆகுது. ஸோ இதெல்லாமே இந்த சென்சாரை யூஸ் பண்ணி நாம் யூஸ் பண்ணலாம். எல்லா சென்சார்லேயும் என்னோடய வேலையை நம்ம சவுண்ட் இன்டென்சிட்டியாக இருக்கட்டும், ஃப்ரீக்வன்சியாக இருக்கட்டும், லைட்டாக இருக்கட்டும், நம்ம மொபைல் எங்கே மூவ் ஆகுது, ஸோ இது எல்லாமே Arduino Science Journal app வழியாக நாம் இந்த இதெல்லாம் நாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து நான் பார்க்க போகிறது frequency sound generator. So frequency sound generator பார்த்தோம்னா இது நாம் ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. ப்ளே பண்ணோம்னா ஸோ ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ண பண்ண சவுண்ட் அதிகமாகிட்டே இருக்கும்.
ஸோ நம்ம எப்படி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டில் ரொட்டேட் பண்ணுறோமோ அதே மாதிரி ஹேண்ட் வழியாக நாம் அதை ரொட்டேட் பண்ணிக்கலாம். கை வழியாக இப்போ நான் ரொட்டேட் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ நீங்கள் வேவ் ஃபார்ம் மாற்றுறனாலும் மாற்றிக்கலாம். சைன் வேவ் கொடுத்தா எப்படி வருது, ஸ்கொயர் வேவ் கொடுத்தா என்ன, ரேம்ப் வேவ் கொடுத்தா என்ன, இதனோட வால்யூம் குறைச்சிக்கலாம், ஆம்ப்ளிடியூடு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், குறைச்சிக்கலாம். எதாவது மாடுலேட் பண்ணால் என்ன ஆகும், மாடுலேட் பண்ணலினா என்ன ஆகும். ஸோ அதே டைம் ஒரே டைம் ரெண்டு ஃப்ரீக்வன்சி கூட கொடுத்துக்கலாம். இதையும் ப்ளே பண்ணுறோம். ஒரே டைமில் ரெண்டு ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட் பண்ணுறோம். ரெண்டு ஃப்ரீக்வன்சி ஒரே டைமில் ஜென்ரேட் பண்ணால் என்ன ஆகுது, ஆம்ப்ளிடியூடு மாத்திரம் என்ன ஆகுது. ஸோ மூணு இதை கூட ஒரே டைமில் நான் ப்ளே பண்ணிக்கலாம். ஸோ ஒரு இதில் சைன் வேவ், ஒரு இதில் ஸ்கொயர் வேவ். ஸோ மூணு விதமான வேவ்லையும் டிஃப்ரெண்ட் ஃப்ரீக்வன்சி நாம் ஜென்ரேட் பண்ணி நம்ம மொபைல் வழியாக கனெக்ட் பண்ணி கூட நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி ஃப்ரீக்வன்சி ஜென்ரேட்டர். ஸோ ஒரு சிங்கிள் ஃப்ரீக்வன்சி யூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஜென்ரேட்டர் யூஸ் ஆகுது. ஸோ கிளிக் பண்ணால் வேவ் ஃபார்ம் வரும். ஸோ ஃப்ரீக்வன்சி இன்க்ரீஸ் பண்ண பண்ண வேவ் ஃபார்ம் அது மாறிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த சவுண்டை கேட்கலாம், என்ன ஃப்ரீக்வன்சியில் வந்தால் சவுண்டு எப்படி இருக்கும். ஸோ ரொம்ப ஹை ஃப்ரீக்வன்சி போனால் அந்த சவுண்டை நம்மளால் நம்ம காதில் கேட்க முடியாத அளவுக்கு போகும். ஸோ டுவெண்ட்டி தௌசண்ட் ஹெர்ட்ஸுக்கு மேலே நம்ம கேட்க முடியாது. So twenty hertz to twenty thousand hertz வரைக்கும் தான் நம்ம காதால் கேட்க முடியும். ஸோ அந்த ஃப்ரீக்வன்சியை மாடிஃபை பண்ணிக்கலாம். இதில் ஹெட்ஃபோனு கனெக்ட் பண்ணி இது வழியாக நாம் ஏதோ ஒரு சர்க்கியூட்டுக்கு இந்த ஃப்ரீக்வன்சியும் ஏஎஃப்ஓக்கு போல் இதிலேருந்து கூட ஃப்ரீக்வன்சியை கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி அடுத்த app audio frequency counter. So audio frequency counter என்ன பண்ணால், ஸோ நான் கூகுள் மீட்டில் இருக்கனால ஆன் ஆகலை ஆடியோ. ஸோ நம்ம இப்போ சவுண்ட் ஆன் பண்ணது இந்த ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணதுமே நீங்கள் பேசக்கூடிய சவுண்டுக்கு இது வந்து எனேபிள் ஆகிருக்கும். அந்த சவுண்டை டிடெக்ட் பண்ணி ஸோ இது வந்து இங்கே ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அதை வச்சு மெஷர் பண்ணலாம். அடுத்து பானோ டோனர். ஸோ இதுவும் பார்த்தோம்னா இது நான் ஃப்ரீக்வன்சியை மெஷர் பண்ணுறதுக்கு தான் இது. ஸோ ஃப்ரீக்வன்சி பார்த்தோம்னா ஸோ ஃப்ரீக்வன்சியை மெஷர் பண்ணுறதுக்கு இப்போ என்ன சவுண்டு எவ்வளோ ஹெட்ஸில் வருதுங்கிறத இந்த ஆப் வழியாக நான் ஃப்ரீக்வன்சியை மெஷர் பண்ண முடியும். ஸோ ஃப்ரீக்வன்சியை மெஷர் பண்ணுறதுக்கு ஸோ இந்த ஆப் வச்சு நாம் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அதே மாதிரி நான் physics நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிறதுக்கு physics Formula ஒரு ஆப் இருக்குது. ஸோ physics ஃபார்முலா ஆப்பில் போனோம்னா ஸோ இந்த மாதிரி mechanics, electricity, thermal physics, periodic motion, optics, so அந்த மாதிரி அட்டாமிக் physics, ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ இதில் போனோம்னா மாஸ் எனர்ஜி ஈக்குவலன், ஸோ இதை கிளிக் பண்ணோம்னா அதே மாதிரி அடுத்து physics Proன்னு ஒரு ஆப் இருக்குது. ஸோ physics Pro ஆப்பில் போனோம்னா ஸோ இதுலேயும் நம்ம டீட்டெயில் கொடுக்கும்போது ஸோ அதனுடைய நம்ம பாயிண்ட்டு, ஸோ நம்ம நோட்ஸ் மெட்டீரியலாக. லேர்ன் Physicsனு ஒரு ஆப் இருக்குது. ஸோ லேர்ன் Physicsங்கிற ஆப்பில் போனோம்னா ஸோ இதில் introduction physics, measurement, mechanics, so அந்த மாதிரி நம்மளோட சப்ஜெக்ட்டுக்கு ஃபுல்லாக ஸோ தேவையான நிறையா நோட்ஸ் இதில் இருக்குது. ஸோ இதை கிளிக் பண்ணால் அதனோட டீட்டெயில் ஸோ இது எல்லாமே வரும். ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்தது ஒவ்வொரு இதாக இந்த physics சம்மந்தமான ஆப்லாம் பார்த்தோம். ஸோ அடுத்து astonomy சம்மந்தமான ஆப்பு. ஸோ முதல்ல பார்த்தோன்னா செல்லேரிங்கிற ஆப் பார்ப்போம். ஸோ இந்த செல்லேரிங்கிற ஆப் ஓப்பன் பண்ணால் ஸோ இப்போ கரண்டாக இந்த டைமில் நம்ம ஸ்கை எப்படி இருக்குது, எந்த இடத்துல எந்தெந்த பிளானட் எப்படி இருக்குது, ஸோ star எங்கே இருக்குது, இதே மாதிரி எந்தெந்த சேட்டலைட் எப்படி மூவ் ஆகிட்டுருக்கு, ஸோ எல்லாமே பார்க்கலாம். டைமை மாற்றினாலும் நான் மாற்றிக்கலாம். இங்கே டைமை கிளிக் பண்ணோம்னா இதை மூவ் பண்ணும்போது டைமு சேஞ்ச் ஆகும். நாளைக்கு எப்படி இருக்கும், நாளானைக்கு எப்படி இருக்கும், நைட்டில் எப்படி இருக்குது, பகலில் எப்படி இருக்குது, ஸோ எல்லாமே நம்ம டைமை சேஞ்ச் பண்ணி கூட இந்த ஆப் வழியாக நான் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ ஜூபிட்டர் எப்படி இருக்குது, இதை ஜூம் பண்ணோம்னா டெலஸ்கோப் வழியாக பார்த்தோம்னா அப்புறம் ஜூபிட்டர் நாம் எப்படி பார்க்க முடியும். ஸோ ஜூம் பண்ணும்போது இப்போ டெலஸ்கோப் வழியாக நான் பார்க்கும்போது ஜூபிட்டரை எவ்வளோ கிளியராக பார்க்க முடியும். ஸோ ஜூபிட்டரை சுற்றி வர ஐஓ, ஐரோப்பா, கனிஸ்டோ, களிமேடு, ஸோ அந்த மாதிரி அதனுடைய நிலாக்களையும் நம்ம இதில் பார்க்க முடியும். ஸோ நல்லா ஜூம் பண்ணி பார்க்கும்போது இதில் சேட்டலைட்டு கூட சுற்றிகிட்டு இருக்கும். ஸோ அந்த சேட்டலைட்டு கூட இப்போ எங்கே மூவ் ஆகிட்டுருக்கு, ஸோ அதை கூட நம்ம இதில் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி வச்சோம்னா ஒரு க்ரீன் கலரில் ஸோ சேட்டலைட்டு ரிவால்வ் ஆகிட்டுருக்கும். ஸோ அதையும் இந்த ஆப் வழியாக நான் பார்க்க முடியும். ஸோ இதுக்கு ஸ்கை வாட்சிங்க்கு ஸோ இந்த ஆப்பு செல்லரிங்கிற ஆப்பு ஸோ ஒரு முக்கியமான ஆப்பாக இருக்குது. ஸோ இதே மாதிரி ஸ்கை வாட்சிக்கு இன்னொரு ஆப் என்னன்னா Sky Portal. So sky போர்ட்டலுங்கிறது செலஸ்டான்கிற telescope making company so அவி டிசைன் பண்ணுது. ஸோ இதுவும் செல்லரி ஆப் மாதிரி தான். ஸோ கரண்டாக என்னென்ன இருக்குது, ஸோ இதே மாதிரி கீழே மூவ் பண்ணால் மூவ் ஆகிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் டேட்டு டைம் இதெல்லாம் சேஞ்ச் பண்ணால் கூட சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ஆப்பை டெலஸ்கோப்போட கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே கிளிக் பண்ணோம்னா என்ன பாயிண்ட்டை பாயிண்ட் அவுட் பண்ணுறோமோ அதை அப்படியே டெலஸ்கோப் ஃபோக்கஸ் பண்ணும். ஸோ இதுலேயும் அதே மாதிரி நம்ம ஜூம் பண்ணி ஸோ ஒவ்வொன்றும் எங்கே இருக்குது, எந்த star எங்கே இருக்குது, மூணு எந்த பொசிஷன் இருக்குது, ஸோ இது எல்லாமே நம்ம இந்த ஆப் வழியாக நான் பார்க்க முடியும். ஸோ என்ன டேட்டு கொடுக்குறோமோ ஸோ அந்த டேட்டுக்கு இது நான் ஃபைண்ட் அவுட் பண்ணோம். ஸோ அதே மாதிரி இதுக்கு இன்னொரு app Star Walk. So Star Walk app வழியாகவும் நாம் அந்த ஸ்கையை வந்து நாம் இதை பார்க்க முடியும். ஸோ இப்போ ஸ்கையில் என்ன இருக்குது, ஜூபிட்டர் எங்கே இருக்குது, இந்த இன்றைக்கி நைட் ஸ்கையில் என்னென்ன பார்க்க முடியும், ஸோ ஸ்டார்லாம் என்னென்ன இருக்குது, அஸ்ட்ராய்டு என்ன வருது, ஸோ இந்த மாதிரி என்னென்ன கிளிக் பண்ணுறோமோ ஸோ அதெல்லாம் பார்க்க முடியும். இப்போ அஸ்ட்ராய்டு மட்டும் கிளிக் பண்ணோம்னா அதில் எவ்வளோ அஸ்ட்ராய்டு இருக்குது அது மட்டும் காட்டும். ஸ்டாரை கிளிக் பண்ணோம்னா ஸோ ஸ்கையில் என்னென்ன star இருக்குது அதை மட்டும் காட்டும். பிளானட்டு கிளிக் பண்ணால் கரண்டாக என்னென்ன பிளானட்டு ஸ்கையில் இருக்குது அதை மட்டும் காட்டும். ஸோ ஒன்று நாம் ஸ்பிளிட் பண்ணி கூட பார்த்துக்கலாம். எல்லாத்தையுமே கிளிக் பண்ணிட்டோம்னா ஸோ ஸ்கையில் உள்ள எத்த எல்லாத்தையுமே காட்டும். ஸோ இந்த மாதிரி நாம் லேர்ன் பண்ணிக்கிறதுக்கு நிறைய ஆப்புகள் இருக்குது. நம்ம கையில் உள்ள மொபைல்லையே ஸோ ஒரு ஆய்வுக்கூடமே நம்ம கை வசம் இருக்குது. ஸோ இதை வச்சு நம்ம அறிவியல் மற்றும் இயற்பியலில் நிறையா விஷயங்களை கற்றுக்கொள்ளலாம். இந்த ஆப்பில் ஏதாவது யூஸ் பண்ணுறதுல சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அதை பற்றி என்ன விளக்கமாக கூட போடலாம். ஸோ மேலும் இது போன்ற தகவலுடன் நாளை சந்திப்போம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.